Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போறது Gulliver's Travels Part one Episode two. This is a prescribed syllabi in P G T R B Unit two. Before getting into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. An additional information is that Doctor Shobana's P D F material is available for P G T R B Revised uh, Syllabus Unit eight and Unit nine. அதாவது Literary Criticism and Language, Linguistics and Pedagogy paper. இந்த டூ பேப்பர்ஸ்க்குமான ஃபுல் மெட்டீரியல்ஸ், அதாவது எல்லா டாபிக்குமான materials with M C Qs for all the topics ஒரு பிடிஎஃபாக கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் if you want to buy, okay, you have to text to seven two double zero eight nine three zero four six. I'll repeat the number again, seven two double zero eight nine three zero four six. இந்த நம்பருக்கு டெலகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா you will get informations to buy the P D F. P D F வாங்குற வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Okay, so now uh, let us get into today's topic, that is uh, episode two of Gulliver's Travels. Um, uh, one more information is that இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் பிடிஎஃப் வாங்குறதுக்கான வழிமுறைகள்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இருக்கு. Recap, Gulliver surgeon becomes captain. So first பார்ட்ல என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் எபிசோட்ல கல்லிவர் வந்து தன்னோட ப்ரொஃபஷனை ஒரு சர்ஜனாக ஆரம்பிக்கிறாரு. பட் லேட்டரா என்ன பண்றாரு, அதுல ஒரு அவருக்கு நாட்டம் இல்லை, அப்புறம் ஏர்னிங்ஸும் பெருசா இல்லைன்றதுனால கேப்டன் ஆகுறாரு. நிறைய கண்ட்ரிஸ்க்கு போய் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி ஒரு சமயம் போகிறப்போ அவரோட அவர் போன ஷிப் வந்து ஒரு புயல்ல சிக்கி சுக்குநூறா உடஞ்சிருது. He is அவர் என்ன பண்றாரு, he escapes in boat, ஒரு போட்ல எஸ்கேப் ஆகுறாரு. ஆனா அந்த போட்டுமே என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த அந்த வேவ்ஸ்னால மூழ்கடிக்கப்படுது. அப்புறம் ஹி அவர் அவர் மட்டும் தப்பிச்சு என்ன பண்றாரு, கரை ஒதுங்குறாரு. ஓகே, கரை ஒதுங்குறாரு. அடுத்த நாள் மார்னிங் தான் அவர் முழிச்சு பாக்குறாரு. முழிச்சு பார்த்தா அவரால் அசையவே முடியல. லில்லி புட்டியன்ஸ் லேண்டுக்கு வந்திருக்காரு. அங்க அவங்க எல்லாரும் அவர் லில்லி புட்டியன்ஸ் எல்லாம் குட்டி குட்டியா இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். Five to six inches tall தான் அவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம கல்லிவரை கல்லிவர் வந்து அவங்களுக்கு பெரிய ஜெயண்ட் மாதிரி தெரியறான். ஸோ அவனை வந்து கட்டி வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் அந்த கண்ட்ரியில லில்லிபுட்டியன்ஸ் லேண்ட்ல கலிவரோட எக்ஸ்பீரியன்சஸ் தான் நம்ம படிச்சுட்டு வரோம். ஸோ ஃபர்ஸ்ட் த்ரீ சாப்டர்ஸ்லையும் அதை தான் பார்த்தோம். இப்போ அதை தான் we are going to continue. Okay, chapter four. Gulliver visits the city and learns about Lilliput's problems. அவங்களோட ப்ராப்ளம்ஸ் என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போறார். சிட்டியெல்லாம் விசிட் பண்றார். Now that Gulliver is free, கல்லிவரை free பண்றதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சில அக்ரிமெண்ட்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க. இப்போ அவரை வந்து நடமாட விடுறாங்க. The first thing he wants to do is visit the capital city. அவர் மொதல் கேபிட்டல் சிட்டிக்கு போறாரு, அந்த ஊரோட கேபிட்டல் சிட்டிக்கு, கால்டு மில்டெண்டோ. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ஒன் கொஸ்டின்ஸ். மில்டெண்டோ தான் அவங்களோட capital city. He is impressed by it. அந்த சிட்டி சூப்பராக அவங்க கட்டியிருக்கிறாங்க. It is large enough for five lakhs people. Five lakh பீப்புளுக்கு அதிகமாகவே வந்து அங்கே இடம் இருக்குது. With two main streets that are five feet wide and across in the center. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபைவ் ஃபீட் வைடா இடையில கேப் விட்டு ரொம்ப நல்ல ஒரு பிளான்டு சிட்டி அமைச்சிருக்காங்க. In the middle is the royal palace. அந்த சிட்டிக்கு நடுவில் ராயல் பேலஸ் இருக்கு. When Gulliver visits the palace, the empress even reaches out of the window to let him kiss her hand. இப்போ கல்லிவர் வந்து பேலஸ்க்கு போறாரு, சுத்தி வர்றாரு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பிரின்சஸே ரொம்ப, அந்த எம்ப்ரஸே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க, பேரரசியே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க கல்லிவரை பார்த்துட்டு. அவங்களே என்ன பண்றாங்க, அவரை தன்னை கிஸ் பண்ண அலோவ் பண்றாங்க. ஏன்னா அவங்க அந்த கல்ச்சர்ல வந்து கை கொடுப்பாங்க, to allow others to kiss them. Acknowledge பண்ணாங்கன்னா கை கொடுப்பாங்க. அந்த வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கையை எடுத்து கிஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி அலோவ் பண்றாங்க empress. Two weeks later, a very important government official, Reldresal, comes to talk to Gulliver. So Gulliver அங்கே நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கிறாரு. டூ வீக்ஸ் ஆயிடுது. அந்த ஊரை சேர்ந்த ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல், அவர் பேர் வந்து ரெல் ரசல், அவர் வந்து பேசுறாரு. He explains that Lilliput is facing two big problems. எங்க நாட்டுக்குள்ள ரெண்டு பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசுறாரு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, a serious argument between two political groups. எங்க நாட்டுல இருக்க ரெண்டு பொலிட்டிக்கல் குரூப்ஸ் இருக்குதுங்க, ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருக்குது ரொம்ப காலமான்னு சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, a possible war with another empire. எங்க பக்கத்து பேரரசோட ஒரு பெரிய சண்டைக்கு வந்து எப்ப வேணாலும் சண்டை மூடும் அபாயம் வேற இருக்குன்னு சொல்றாரு. The two political groups are called as Tramecksan and Slamecksan. இந்த மொத்தம் வந்து நாட்டுக்குள்ள இருக்க பிரச்சனை என்னன்னா, ஊருக்குள்ள ரெண்டு குரூப் இருக்கான் பொலிட்டிக்கல் குரூப்ஸ். ஒன்னு பேரு ட்ராமக்சன், இன்னொருத்தவங்க பேரு Slamecksan. They wear high heeled and low heeled shoes to show which group they belong to. இவங்களை எப்படி அடையாளப்படுத்திக்கிறது அப்படின்னு சொன்னா, இந்த ட்ராமக்சன் குரூப்ஸ் வந்து ஹை ஹீல் ஷூஸ் போட்டிருப்பாங்களாம், ஸ்லாமக்சன் குரூப்ஸ் வந்து லோ ஹீல் ஷூஸ் போட்டிருப்பாங்களாம். The emperor supports the low heels. எம்பரரே வந்து இதுல பார்ஷலா இருக்காராம், அவர் லோ ஹீல்ஸ்க்கு தான் சப்போர்ட் பண்றாராம். இதெல்லாம் மனுஷங்களை வந்து அந்த பாலிடிக்ஸ்ல கிண்டல் அடிக்கிற மாதிரி தான், ரொம்ப பயஸ்டா இருப்பாங்க, கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் நான் சொல்ற மாதிரி. And he only allows low heeled people to work in the government. King என்ன பண்றாரு? லோ ஹீல்டு பீப்புளுக்கு தான் கவர்மெண்ட்ல ஒர்க் எல்லாம் தராரு. This makes the Tramecksans very unhappy. அதனால ஹை ஹீல்டு பீப்புள் ரொம்ப கோவமாவே இருக்காங்க. The second problem is the danger from the empire of Blefuscu. இன்னொரு டேஞ்சர் என்னன்னா, பக்கத்துல அவங்களுக்கு ஒரு ரைவல் எம்பையர் இருக்கு, அது பேரு பிளெஃபஸ்கு. ஓகே, அந்த ரைவல் ஐலாண்டுக்கும் இவங்களுக்கும், அதாவது the fight between Lilliput and Blefuscu started because of a silly argument over how to break eggs. இப்போ இந்த ரெண்டு நாட்டுக்கும் எப்பவுமே அப்படி புகைச்சல் இருந்துட்டே இருக்கு. எது காரணமா ஆரம்பிச்சது அப்படிங்கிறது அதுவும் ஒரு பெரிய காமெடியான விஷயம். இது ஒரு காமெடியா சில்ட்ரன்ஸ், அதான் சொன்ன மாதிரி சில்ட்ரன்ஸ் புக் படிச்சா இது காமெடி, பட் வந்து பெரியவங்க படிக்கிறப்ப இது சட்டையர் தான். எப்படி வந்து ஒரு அற்பமான விஷயத்துக்கெல்லாம் பெரிய பெரிய சண்டைகள் நடக்கும், பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆனா கடைசியில காரணத்தை போய் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்பமா இருக்கும். அந்த மாதிரி சொல்றாங்க. எப்படின்னா, the fight between the Lilliput and Blefuscu started because of a silly argument over how to break the eggs. எப்படி முட்டையை உடைக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்ச பிரச்சனையா அது. அதாவது அதுல ஒரு குரூப் என்ன பண்ணுதுன்னா, அந்த பெரிய எண்ட் இருக்கு இல்லையா, கொஞ்சம் அகலமான பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில தான் உடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களாம். இன்னொருத்தவங்க அந்த துணி வந்து கொஞ்சம் சிறுகலா வருது இல்லையா, குறுகலா வருது இல்லையா, அந்த பக்கம் உடைக்கணும்னு சொல்றாங்க. இதுதான் பிரச்சனையா. Okay, so long ago people used to break eggs at the big end. ஒரு ஒரு குரூப் வந்து பிக் எண்டில் தான் உடைப்பாங்களாம், அந்த அகலமான பகுதியில. But when a prince hurt himself, the emperor said everyone must break the eggs at the small end. அப்போ வந்து இந்த பிக் எண்ட்ல அப்படி உடைச்சு முட்டையை உடைக்கிறப்போ ஒரு பிரின்ஸுக்கு பெருசா காயம் பட்டுருச்சான். உடனே கிங் என்ன சொல்லிட்டாராம், ரூலை மாத்திட்டாராம். இனிமேட்டு யாரும் பிக் எண்ட்ல உடைக்க கூடாது, எல்லாம் ஸ்மால் எண்ட்ல தான் உடைக்கணும்னு சொல்லிட்டாராம். Many people got angry. இதுல மக்களுக்கு ரொம்ப வருத்தம், நிறைய பேர் கோவம் வந்துருச்சாம். This led led to six rebellions and thousands of deaths. அதனால நாட்டுக்குள்ள பெரிய கலவரம் வந்து ஆறு ரிபலியன்னு நடந்ததாம், கலவரமே ஆறு நடந்துதான், நிறைய பேர் இறந்து போயிட்டாங்களாம். The big எண்டியன்ஸ், அதுக்கு பேர் பாருங்க, அந்த பிக் எண்டில் உடைக்கணும்னு சொல்றவங்கள என்ன சொல்றாங்கன்னா the big எண்டியன்ஸ் அப்படிங்கிறாங்க. Okay, those who preferred breaking eggs at the big end. அதனால எண்டில் பிக் எண்டில் முடி உடைக்கணும்னு சொல்றதுனால அவங்க big endians. They ran away to Blefuscu. ஏன்னா கிங் வந்து ஸ்மால் எண்ட்ல உடைக்கிறவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்றாரு. அதனால எல்லாம் கலவரத்துல இவங்க போட்டு தள்ளணும்னு அங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்களாம். பக்கத்துல இந்த ரைவல் எம்பையர் இருக்கு இல்லையா, ரைவல் எம்பையருக்கு போயிட்டாங்களாம். Blefuscu is preparing now a war against Lilliput. இப்போ வந்து அங்க நிறைய பேர் இங்க இருக்க ரிபலியன்ஸ் எல்லாம் அங்க போய் சேர்ந்து லில்லிபுட்டுக்கு எதிராக போர் பண்ண தயாராயிட்டு இருக்கிறாங்க. Okay, after listening, Gulliver tells Reldresal that while he wants to stay peaceful, he is ready to protect the emperor and Lilliput, even if it puts his life in danger. அப்போ கலிவர்ட்ட இதெல்லாம் சொல்லி நீ ஹெல்ப் பண்ணணும்னு மாதிரி கேட்டோன்னே கலிவர் என்ன சொல்றாரு, இங்க பாருப்பா எனக்கு பீஸ்ஃபுல்லா வாழணும்னு தான் ஆசை, இருந்தாலும் நீங்க வந்து எனக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுத்ததுனால பாத்துக்கிட்டதுனால உங்களுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்றேன், அது எனக்கு ஆபத்தே வந்தாலும் சரி உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்ப்பான்னு ப்ராமிஸ் பண்ணிடுறாரு.
ஒரு வார்னு வந்தா ஹெல்ப் பண்றேன்ட்டார். இப்போ Gulliver wins war and save the palace. Chapter ஃபைவ்ல நம்ம அதான் பார்க்க போறோம். A war begins between Lilliput and Blefuscu. ரொம்ப அப்படியேவும் நெருப்பா புகஞ்சிட்டு இருந்தது நெருப்பாயிடுச்சு. அதாவது என்ன ஆயிடுச்சுன்னா சண்டை வந்துருச்சு லில்லிபுட்ஸ்க்கும் பிளெஃபஸ்கூன்ஸ்க்கும் பிளெஃபஸ்கியன்ஸ்க்கும். அப்போ Gulliver helps by using his size in a clever way. அவர் இதுல வந்து ரொம்ப முட்டாள்தனமாலாம் போய் இதெல்லாம் பண்ணாம கல்லிவர் வந்து ரொம்ப கிளவரா யூஸ் பண்ணி தன்னோட மைண்டை யூஸ் பண்ணி நிறைய விஷயம் சேவ் பண்றாரு. He wades into the sea, finds the entire fleets of Blefuscu ships and drags them back to the shore of Lilliput. The emperor and his court watch with great ex- watch this with great excitement. Gulliver shouts, "Long live the emperor of Lilliput." Okay, இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா இதெல்லாம் ரொம்ப அற்பமான விஷயம்தான் இவருக்கு. யாருக்குன்னா நம்மளோட கலிவருக்கு. பிளெஃபஸ்கோவோட ஃபிளீட் வருது. ஃபிளீட்னா கப்பற்படை. கப்பற்படை வந்து கடல்ல வந்துட்டு இருக்கு. அவருக்கு வந்து எல்லாம் குட்டி குட்டியா தெரியுது. அவர் என்ன பண்ணிட்டாரு, எல்லா கப்பலையும் அப்படி கையில தள்ளி கொண்டு வந்து லில்லிபுட் லேண்ட்ல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. ஓகே, சண்டைக்கெல்லாம் அவரு டைமே கொடுக்கல. அவங்கள கையிலேயே கொண்டு வந்து தள்ளிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னா நாங்க பெரிய பவர்ஃபுல்னு காமிக்கிற மாதிரி. இப்ப லில்லிபுட்டியன்ஸ்க்கு சப்போர்ட்டிவா கலிவர் இருக்காரு, கையில கூப்பிட்டு தூக்கிட்டு வந்து வச்சுட்டாரு. அப்போ அது மட்டும் இல்ல, அவர் என்ன ஷவுட் பண்றாரு, long live the emperor of லில்லிபுட்னு Lilliput கிங்க வேற லாங் லிவ் அப்படின்னு இது பண்ணிட்டாரு, புகழ்ந்து பாடிட்டாரு. மக்களுக்கெல்லாம் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆயிடுது. எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க லில்லிபுட்டியன்ஸ் எல்லாம். As a reward, the emperor gives Gulliver the highest title in the land, Nardac. இதுக்கு வந்து அவருக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு நினைச்சு ஆசைப்பட்டு ஒரு பெரிய பட்டம் கொடுத்துறாங்க, நார்டாக். நம்ம எல்லாம் பார்ப்போம், நம்ம நாட்டுக்கெல்லாம் அடிக்கடி வேற நாட்டுக்கு நம்ம தலைவர்கள் போனாலோ வேற வேற தலைவர் தலைவர்கள் நம்ம நாட்டுக்கு வந்தாலோ ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் பெரிய உயரிய விருது ஒண்ணு கொடுத்து கௌரவிச்சிருவோம் இல்லையா? அது மாதிரி நார்டாக்னு ஒரு உயரிய விருதை க கொடுத்து கல்லிவரை கௌரவிக்கிறாங்களாம். இதுவும் ஒரு சட்டையர் தான். Later, the emperor asked Gulliver to go back to Blefuscu and completely destroy the empire. சரி, எல்லாம் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஆசை தீரல, கல்லிவரை வச்சு இன்னும் நிறைய பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறாரு லில்லிபுட்டியன் கிங். உடனே என்ன சொல்றாரு, நீ போய் அந்த பிளெஃபஸ்கு லேண்டையே அழிச்சிட்டு வான்னு சொல்லி கொடுக்குறாரு, சொல்லி ஆர்டர் கொடுக்குறாரு. Gulliver refuses because he thinks this is too cruel. அப்போ கல்லிவர் சொல்றாங்க, இப்ப சண்டைக்கு வந்தாங்க, ஹெல்ப் பண்ண சொன்னீங்க, செஞ்சுட்டேன், போய் அந்த நாட்டையே நிர்மூலமாக்குனா no no that's not good, நான் இதை ரெஃப்யூஸ் பண்றேன்ட்டார். அபவுட் த்ரீ வீக்ஸ் லேட்டர், அதனால அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான் இருந்தாலும் அம்பாசிடர்ஸ் வராங்க, பிளெஃபஸ்கூல்ல இருந்து அம்பாசிடர்ஸ் வர்றாங்க. கம் ஆஸ்கிங் ஃபார் பீஸ். அவங்க வந்து ஐயோ பெரிய ஆள் அங்க இருக்கான், நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டாங்க. அண்ட் the emperor agrees. இங்க லில்லிபுட்டியன் எம்பரர் அக்ரி பண்ணிக்கிறார், ஓகே ஓகே உங்களோட பீஸ் அமைதி தூ தூதை ஏத்துக்கிறேன்ட்டார். Soon after this, there is an accident. A fire breaks out in the emperor's room in the palace. இதுக்கப்புறம் என்ன ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா, ஒரு ஃபயர் வந்துருச்சு. அவங்க பேலஸ் ஒன்று சுத்தி பார்த்தாரு இல்லையா, அந்த பேலஸ்ல ஒரு பெரிய ஃபயர் பிரேக் ஆயிடுச்சு, தீ விபத்து ஏற்பட்டுருச்சு. Gulliver tries to help but the tiny buckets are use useless. அவங்க குட்டி குட்டி பக்கெட்ஸ் வச்சிருக்காங்க, அதை வச்சு இவர் எப்படி தண்ணியை கொண்டு வந்து இதை ஊத்தி இதை அணைக்கிறது அப்படின்னு பாக்குறாரு. திடீர்னு அவர் மூளை பயங்கரமா வேலை செய்யுது. Thinking quickly, Gulliver puts out the fire by urinating on it. அவர் வந்து யூரினேட் பண்றாரு, ஏன்னா அது வந்து கண்டிப்பா பெரிய அளவு அந்த தீ அணைச்சிரும்னு நினைச்சு பண்றாரு. The palace is saved. பேலஸை வந்து காப்பாத்திடுறாரு. கொஞ்சம் தீயை மட்டும் அது பாக்கி, ஏன்னா அவங்களுக்கு அந்த அதோட தேவையும் இருக்கு. பேலஸ் வந்து காப்பாத்திடுறாரு. ஆனாலும் எம்ப்ரஸ்க்கு பயங்கர கோவம். ஏண்டா எங்களோட எது பேலஸை வந்து நீ யூரினேட் பண்ணி காப்பாத்துவியான்ற மாதிரி அவர் அவங்களுக்கு ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்கா ஃபீல் பண்றாங்க. எவ்வளவு அருவருப்பா என் பேலஸ் ஆக்கிட்டான்னு கோவம் வந்துருச்சு. அவங்களால மன்னிக்கவே முடியல கல்லிவரை. ஓகே, காப்பாத்துனதா நினைக்க முடியல, அவங்க கோவம் தான் படுறாங்க. நீ தண்ணியை கொண்டு வந்துல எங்களை காப்பாத்திருக்குன்ற மாதிரி. Lilliputian customs, laws and education இதெல்லாம் அடுத்து தெரிஞ்சுக்க போறோம். கல்லிவர், இது chapter six. Okay, Gulliver now describes what he has learned about the Lilliputians and their way of life. இப்போ லில்லிபுட்டியன்ஸ் பத்தி டிஸ்கிரைப் பண்றாரு கல்லிவர், என்னெல்லாம் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டான் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு. Everything in Lilliput is made to match their tiny size. எல்லாமே அவங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் அந்த லேண்ட்ல இருக்குமா. And even their eyesight works differently. அவங்க ஐசைட்டே வித்தியாசமா தான் இருக்கும், ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் கல்லிவரை விட அப்படின்னு சொல்றாரு. Their laws are very strict. அவங்க லாஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்குமா. In Lilliput, lying and making false accusations are punished more seriously than stealing. திருடுறதை விட பொய் சொல்றதும் தப்பா ஒருத்தரை குற்றம் சாட்டுறதும் தான் பெரிய தவறா. If someone is falsely accused, another uh, accuses another person, the liar is punished and the innocent person is rewarded. இப்போ தப்பா ஒருத்தர் மேல குற்றம் சொல்லிட்டோம்னா அந்த தப்பா குற்றம் சொன்னவனை பனிஷ் பண்ணிட்டு குற்றம் சாட்டப்பட்டவனுக்கு ரிவார்ட் கொடுப்பாங்களாம். Children in Lilliput are raised by the state, not by their parents. அதே மாதிரி குழந்தைகளை வளர்க்குறது அந்த கவர்மெண்ட் தான். அவங்கவுங்க பேரண்ட்ஸோட கண்ட்ரோல்ல குழந்தைங்க இல்லை, ஃபுல்லா கவர்மெண்ட் பார்த்துக்கும் குழந்தைங்களை. Kids from different social classes are taught different things. அதே மாதிரி ஒவ்வொரு வகுப்பை சேர்ந்த குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு விஷயம் சொல்லி தர்றாங்க. For example, noble children learn about honour. அதாவது பெரிய வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு சில படிப்பு, அதாவது பெரிய வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி மரியாதையா இருந்துக்கணும், எப்படி கரேஜியஸா இருக்கணும், மாடஸ்டா பிஹேவ் பண்றது, ஜஸ்டிஸ் பத்தி, ரிலிஜன் பத்தி, பேட்ரியாட்டிசம் பத்தின்னு பெரிய பெரிய விஷயங்கள் கற்றுக் கொடுப்பாங்க. மற்ற கிளாஸ் பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கற்றுக் கொடுத்ததா சொல்றாங்க. At the end of the chapter, Gulliver defends himself against a false rumor started by Flimnap, who secretly hates him. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, சாப்டர் முடிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், கல்லிவர் வந்து தன்னைத்தானே டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒருத்தர் இவரை பத்தி ஒரு பெரிய ரியூமரை கிளப்பி விட்டுட்டாரு. அந்த ஊர்ல ஃபிலிம்னாப்னு ஒருத்தர், அவருக்கு இவரை பிடிக்கவே இல்லை, ஹேட் பண்றாரு கல்லிவரை. அவன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, Flimnap had wrongly said that Gulliver had a romantic relationship with his wife. Okay, கல்லிவருக்கும் தன்னோட ஒய்ஃபுக்கும் ஒரு இல்லெஜிட்டிமேட் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு கிளப்பி விட்டுட்டாரு Flimnap. Gulliver says this is completely false and defends the lady's honour. Gulliver வந்து இது பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி பயங்கரமா டிஃபெண்ட் பண்ணி பேசுறாரு. Chapter seven, Gulliver escapes to Blefuscu. One day, Gulliver is warned that he is going to be put on trial for treason. இப்படிதான் போயிட்டு இருக்கு சுச்சுவேஷனை அவர் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு தகவல் வருது அவருக்கு, என்னன்னா உன்னைய வந்து ட்ரெசன், நீ வந்து துரோகம் பண்ணிட்டேன்னு உன்னைய வந்து என்ன பண்ண போறாங்க, ட்ரையல்ல, அதாவது கேள்வி கேட்க போறாங்க. His crimes include, அவரோட குற்றங்கள்னு ஒரு லிஸ்ட் பண்றாங்க. Putting out the fire in the palace, என்னன்னா இன்அப்ரோப்ரியேட் வே. ஃபயர் நடந்தப்போ பேலஸோட தீய வந்து அணைச்சேன், ஆனா தப்பான முறையில அணைச்சேன்னு சொல்லி ஒரு குற்றம். ரெஃப்யூசிங் டு டிஸ்ட்ராய் பிளெஃபஸ்கோ, பிளெஃபஸ்கோவை அழிச்சிட்டு வர சொன்னா கிங்கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு குற்றம். ஹெல்பிங் பிளெஃபசோஸ் அம்பாசிடர்ஸ், அவங்க அம்பாசிடர்ஸ் தூதுவர்கள் வந்தப்போ அவங்கள கூப்பிட்டு வந்து அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் நீ ஹெல்ப் பண்ண. And planning to visit Blefuscu, plus பிளெஃபஸ்கோவுக்கு போகணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. At first, the punishment was going to be death, but Reldresal convinced the court to change it to removing Gulliver's eyes instead. அப்போ எல்லாம் என்ன சொல்றாங்க, பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கும் உடனே டக்குன்னு மனசு மா மனுஷங்க மாறுறாங்க இல்லையா, அதுவும் இங்க ஒரு சட்டையர் தான். ஒரு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சவனாலும் சின்ன தப்பு செஞ்சா கூட அவனுக்கு அகெயின்ஸ்டா மக்கள் எல்லாம் திரும்புவாங்க. அது மாதிரிதான் கல்லிவர் வந்து எவ்வளவோ ஹெல்ப் பண்ணாலும் அவங்களுக்கு கடைசியில ஒரு குற்றம்னோன்னா எல்லாம் ஆளாளுக்கு குற்றப்பத்திரிக்கை வாசிச்சு அவனுக்கு வந்து பெரிய தண்டனை தர தயாரா இருக்காங்க, டெத் சென்டென்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப ரெல்ட்ரசல் மட்டும் வந்து என்ன சொல்றாரு, வேணாம் வேணாம்ப்பா டெத் வேணாம், கண்ணை மட்டும் பிடுங்கிட்டு விட்டுறான்னு சொல்லி சொல்றாரு. Okay, not wanting to go blind, Gulliver escapes to Blefuscu. ஏ போங்கடா நீங்களும் உங்க கண்ட்ரியோன்னு பிளஃபசு பிளஸ் பிளஃபஸ்கோக்கு போயிடுறாரு. Where he is welcomed kindly. அங்க அவர் அவரை எல்லாரும் ஹாப்பியா welcome பண்றாங்க. Chapter eight, Gulliver finds a way home. Chapter எயிட்ல கல்லிவர் திரும்பவும் வீட்டுக்கு போற வழி அவருக்கு கிடைச்சிருச்சு. While staying in Blefuscu, Gulliver finds a normal sized boat washed up on the shore. இப்போ ஏன்னா அங்க இருக்க எல்லாமே இவங்க கண்ட்ரிக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அந்த கண்ட்ரியை சுத்தி எங்க பார்த்தாலும் அவ அவங்க சைஸ்க்கு ஏத்த மாதிரி தான் எல்லாம் இருக்கு. அதனால அவரால் இத்தனை நாள் அவர் தப்பிச்சு போகவே முடியல. இப்போ வந்து ஒரு நார்மல் சைஸ் போட்டு, இவருக்கேத்த மாதிரி ஒரு போட் வந்து வாஷ்ட் அப் ஆகுது ஷோர்ல, அதாவது கரை ஒதுங்குது. He repairs it over a month. அவருக்கு வந்து அது கொஞ்சம் அடிப்பட்ட நிலையில தான் வருது பிளஃபஸ்கோக்கு. அதை வந்து நிறைய இது பண்றாரு, கியூர் பண்றாரு, போட்டை வந்து ரிப்பேர் பண்றாரு. Meanwhile, the Emperor of Lilliput sends a message demanding that Gulliver be sent back for punishment. The Emperor of Blefuscu refuses. இதுக்கு இடையில கல்லிவர் வந்து எங்களுக்கு திரும்ப கொடுங்க, நாங்க அவனை பனிஷ் பண்ணணும், எங்க நாட்டு கைதி அவன் அப்படின்னு சொல்லிட்டு லில்லிபுட்ல இருந்து ஒரு தகவல் வேற வருது. பிளஃபஸ்கோ கிங் வந்து இவர்கிட்ட கைண்டா நடந்துக்கிறாரு, அதெல்லாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாரு. Once the boat is ready, Gulliver sails away and is picked by by merchant. ஏ நீங்க அடிச்சுக்கோங்கடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, கல்லிவர் கிளம்பி போட் ரெடி ஆனோன்னு கிளம்பிட்டாரு. கிளம்பி போற வழியில ஒரு மெர்ச்சன்ட் ஷிப் வந்து இவரை பிக் பண்ணிக்கிச்சு. He finally returns to his home country. அவரோட நாட்டுக்கு திரும்பிட்டாரு, இங்கிலாந்துக்கு. To make some money, he shows people the tiny animals he had brought with him from Lilliput in his pockets. அங்க வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, தன்னோட நாட்டுக்கு போய் கொஞ்சம் பணம் அவருக்கு தேவைப்படுது. அதுக்கு என்ன பண்றாருன்னா, பாக்கெட்டுக்குள்ள நிறைய அந்த லில்லிபுட்ல பார்த்த மிருகங்களை எல்லாம் கொண்டு வந்தாரு. குட்டி குட்டியான மிருகங்கள் அதெல்லாம் ஷோ மாதிரி காமிச்சு பணம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகே, ஸோ இதுதான் இவரோட travel to Lilliputians, right? So இதுதான் பார்ட் ஒன் ஆஃப் கல்லிவர்ஸ். இதுக்கு ஒரு சின்ன அனாலிசிஸ், ஏன்னா இதை ஒரு சட்டையரா நம்ம பார்த்தோம், எந்தெந்த விதத்துல இது ஒரு சட்டையர் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். In this part of the novel, Swift uses the tiny world of Lilliput to make fun of the things happening in his own country, like politics, war, and the people in power. மக்கள் பாலிடிக்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு, எந்தெந்த அற்பமான விஷயங்களுக்கு சண்டை போடுறது, பவர்ல இருக்கிறவங்க எப்படி பயஸ்டா நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் காமிக்க இந்த இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. For example, the fight between two groups, high heels low ஹீல்ஸ்ன்னு சண்டை போடுறாங்க இல்லையா, எப்படி சில்லி பொலிட்டிக்கல் ஃபைட்ஸ் இருக்கும் அப்படிங்கறத சொல்லுது. Swift is saying that people often argue over small unimportant things just to gain power. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டு பெரிய ஆளா வாங்க ஆகணும்னு மனுஷங்க நினைக்கிறாங்கன்றதை காமிக்கிறாரு. The war between Lilliput and Blefuscu also shows how foolish real wars can be. அதே மாதிரி லில்லிபுட்ஸ்க்கும் பிளெஃபஸ்கோக்கும் நடக்கிற அந்த வார் வந்து எப்படி ரியல் வார்ஸும் எப்படி ஃபூலிஷா இருக்குதுன்றதை தான் சொல்லுது. ஓகே, இந்த வார் மூலமா அவர் வந்து ரியல் வார்ஸையும் கிண்டல் அடிச்சிட்டு இருக்காரு. They fight over which end of the egg can break, egg to, to break. அவங்க எதுக்கு சண்டை போடுறாங்க, எந்த பார்ட் ஆஃப் எக்கை வந்து உடைக்கணும் அப்படின்றது தான் பெரிய அது பெரிய விஷயமா நினைச்சு சண்டை போடுறாங்க. ஆனா அது என்னதுன்னா something very silly. This is Swift's way of showing that countries sometimes go to war over small differences. அப்போ சின்ன சின்ன வேறுபாடுகளுக்காகலாம் நாடுகள் என்ன பண்ணுது, பெரிய சண்டை போட்டு நிறைய பேரை கொன்னு குவிக்குது இல்லையா, அதை வந்து கிண்டல் பண்றாரு. Even the way people get jobs in Lilliput by jumping on a rope makes fun of how some people get important position not because they are smart or good but just because they impress others. அதே மாதிரி தான் இந்த ஜம்ப் ரோப்ல ஜம்ப் பண்ணி யார் நல்ல ஹைட்டுக்கு குதிக்கிறானோ அவனுக்கு தான் வேலை அப்படிங்கிறது எல்லாமே என்னன்னா சட்டையர் தான். ஓகே, அப்போ நிறைய இடத்துல இந்த உலகத்துல மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி தான் என்ன பண்றாங்க மக்கள் வந்து பெரிய பதவிக்கு போறாங்களே ஒழிஞ்சு திறமையை இது பண்ணி இல்லை, கன்சிடர் பண்ணி இல்லைன்னு அதையும் கிண்டல் பண்றாரு. So through Gulliver's funny adventure, Swift is actually pointing out the problems in society and asking people to think more wisely. Okay, so இந்த அட்வென்ச்சர்ஸ் மூலமா மக்களை யோசிக்க தான் வைக்கிறாரு ஸ்விஃப்ட். Thank you for வாட்சிங்.